அடச்சே, அண்ணாமலை அவர்கள் இல்லாம தமிழக பாஜக நிலைமை இப்படி ஆயிடுச்சேப்பா. இந்நேரம் அண்ணாமலை அவர்கள் மட்டும் இருந்திருந்தா இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் போக விட்டுருப்பாரா? இப்படி தாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே நாங்கள் அண்ணாமலையை மிஸ் பண்றோன்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். இப்போ தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜக வந்து மிகப்பெரிய சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காங்கங்க. இந்த சர்ச்சைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி சம்பந்தமான இன்ட்ராக்ஷன் மீட்டிங்ல annapoorna உரிமையாளர் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி ஜிஎஸ்டிக்கு மாத்தி மாத்தி டேக்ஸ் வந்து கொடுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த அவர் கேட்டுட்டு அவரே போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அந்த ஒரு வீடியோவை இவங்க ஷேர் பண்ணனால தமிழக அரசியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாறிடுச்சுங்க. எப்படி நீங்க வந்து மன்னிப்பு கேட்ட வீடியோ வந்து நீங்க ஷேர் பண்ணலாம், நீங்க பண்ணது மிகப்பெரிய தவறு, அந்த உரிமையாளரே நீங்க அவமானப்படுத்தீங்கன்னு நிறைய பேர் பாஜகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன்ல இருந்து இந்த விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்திருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த விஷயம் சம்பந்தமா annapoorna உரிமையாளரான சீனிவாசன் அவர்கள்கிட்டே டைரக்டா வந்து பேசினேன், அவர்கிட்ட இதை பத்தி நான் வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டேன், இந்த ஒரு விஷயத்துக்காண்டி நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன், இந்த ஒரு விஷயத்தை இதோட விட்டுலான்னு அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்காருங்க. இப்ப இதுக்கு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதுதான்ப்பா அண்ணாமலை அவர்களோட ஸ்டைலு, ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த பிரச்சனைக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதே இந்த சமயத்துல இந்த பிரச்சனை நடக்கும்போது அண்ணாமலை அவர்கள் மட்டும் தமிழகத்துல இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்துக்கு செய்தியாளர் சந்திப்புல அழகா ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. இப்ப இதை பத்தி கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஆமா அவர் கேட்ட கொஸ்டின் நியாயமான கொஸ்டின் தான், இருந்தாலும் ஜிஎஸ்டி சம்பந்தமா நாங்க மட்டும் முடிவெடுக்க முடியாது, இதுக்கு வந்து மாநில அரசும் வந்து முடிவெடுக்கணும், அதனால வந்து அவர் மாநில நிதியமைச்சர்கிட்ட இதை பத்தி கோரிக்கை வைக்கட்டும்னு கரெக்டா பாலை திருப்பி ஆளுங்கட்சி கிட்டே போட்டு விட்டுருப்பாரு. இந்த ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவா மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கும். இந்த ஒரு விஷயத்துல பாஜகவோட பேரும் அடிபட்டிருக்காது. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அந்த உரிமையாளரை விமர்சனம் பண்ற மாதிரி பேசினதுதான் பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு. இவங்க எப்படி இந்த மாதிரி பேசலாம், கேள்வி கேட்டா சரியா பதில் சொல்ல மாட்டாங்களா, இந்த விஷயத்துல நிதியமைச்சர் மேலதான் தப்பு அப்படின்னு இந்த ஒரு விஷயம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே நெகட்டிவா போய் சேர்ந்துருச்சுங்க. இப்ப இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல பாஜக வந்து அடுத்த மூணு மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல கேஷுவலா வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி பண்ணனால இவங்க மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து ஆயிடுச்சு. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் தமிழகத்தில் இதே மாதிரி ஒரு நிலைமையில தான் வந்திருந்தாங்க. அப்போ யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியாமல் திணறி போய் ஒளறி இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணாங்க. இதனால தான் தமிழக மக்கள் மனசுல வந்து பாஜக மேலே அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையே வந்து வராம ஒரு சாதாரண கட்சியாக பாஜக வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த நிலைமை அப்படியே வந்து மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மாற்றம் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர்களோட பிரசன்ஸ் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவர் ப்ரெஸ் மீட்டையும் சரி எல்லா விஷயத்தையும் சரி ரொம்ப அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணாருங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட எந்த ஒரு கேள்விக்கும் எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி பதில் சொல்லாம எல்லா இடத்துலையுமே டேட்டாவோட வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அடிப்பாரு. இதுதான் பல யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பிடிச்ச விஷயமா வந்துருந்துச்சு. இதனாலே நிறைய பேர் வந்து அண்ணாமலை அவர்களோட ப்ரெஸ் மீட்டை வந்து அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் தமிழகத்துல பாஜக மோசமான நிலைமையில இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வாங்கியிருந்த பாஜக வந்து இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பதினோரு சதவீத ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் போட்ட எஃபர்ட் தான், அவர் போட்ட ஹார்ட் ஒர்க் தான். ஆனால் இவ்வளோ தூரம் கட்சியை கட்டமைச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்காரு. இப்படி இருக்கும்போது அவர் இல்லாத காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை ஹேண்டில் பண்ண தெரியாம எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வேற எங்க நடந்திருந்தா கூட பரவாயில்ல, இந்த விஷயம் எங்க நடந்திருக்கு? கோயம்புத்தூர்ல வந்து நடந்திருக்கு. கோவையை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு தொகுதியாக தான் வந்து கோவையில வந்து இருக்காங்க. கோவையை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாம அவங்க போட்டிட்டா கூட ரெண்டு மூணு தொகுதிகள் ஈஸியா வின் பண்ற நிலைமையில தான் வந்து கோவையில வந்து இருக்காங்க. கோவையில அண்ணாமலை அவர்களுக்கு கோவை மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து தெரியும். இப்படிலாம் வந்து நிலைமை வந்து இருக்கும்போது கோவை மக்களை ஹர்ட் பண்ற மாதிரி நிதியமைச்சர் பேசினாங்க அப்படின்னா அது கண்டிப்பா வந்து மக்களுக்கு கோவம் வரதானே வந்து செய்யும். அதனால இந்த ஒரு விஷயமே பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத கொஞ்சம் வந்து கத்துக்கணுங்க. இல்லை அசால்ட்டா விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பதினோரு சதவீத ஓட்டு வாங்கின கட்சி வந்து திரும்ப வந்து பின்னாடி போற மாதிரி ஆயிரும். இப்ப ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த எதிர்கட்சிகள் வந்து கரெக்டா கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆல்ரெடி எதிர்கட்சிகள் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா அண்ணன் சாவான் தின்ன காலி ஆகும் அப்படின்னு, எப்படா பாஜக ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவாங்க, அந்த ஒரு தப்பை ஊதி ஊதி பெருசாக்கி அரசியல் பண்ணலாம் அப்படின்ற மனநிலையில தான் எதிர்கட்சிகள் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த தப்பை பண்ணவுடனே அப்படியே எதிர்கட்சிகள் வந்து பிடிச்சிட்டாங்க. இதை பத்தி காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சிறு வணிக ஊழியர்கிட்ட போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களோட ஆணவத்தை வந்து காட்டியிருக்காங்க.
அவரை மன்னிப்பு கேட்க வச்சதெல்லாம் வந்து ரொம்பவே கொடுமையான விஷயம். இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கோடீஸ்வர நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொழிலதிபர்கள் இவங்களை கூப்பிட்டு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த ஆணவம்லாம் யாருக்குமே ஆகாதுன்னு இது மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசி இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. இப்ப ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அமெரிக்காவுக்கு போய் என்ன வேணா பேசலாம், அது வேற விஷயம். அமெரிக்கால இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக பல விஷயத்த வந்து பேசினாரு, இந்தியாவுக்கு எதிராக உள்ளவங்களை வந்து மீட் பண்ணாரு. இது மாதிரி அவரே பல சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காரு. இதுக்கு இங்க இருந்து எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் நடந்தவுடனே இதுதான்ப்பா கரெக்டான சான்ஸு, இந்த ஒரு விஷயத்த பத்தி நம்ம வந்து குரல் கொடுத்துட்டோம், நம்ம பேசுனதை மறந்துடுவாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதுக்கு எதிராக வந்து பொங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இவர் மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் வந்து நேஷனல் மீடியா லெவல்ல வந்து எல்லா இடத்துலயுமே இதை பத்தி தான் வந்து நியூஸ் ஓடிட்டு இருக்கு. சின்னதா நடந்த விஷயம் இந்த ஒரு விஷயத்த வந்து ஊதி ஊதி பெருசாக்கணும்னு ஊடகங்கள்ல இருந்து எல்லாருமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காங்கங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க பண்ண தப்பு, ஒரு தொழிலதிபரை போய் மன்னிப்பு கேட்க வச்சு இப்படி அவமானப்படுத்திட்டாங்கன்னு எல்லாருமே நிதியமைச்சர் மேலதான் மிகப்பெரிய விமர்சனத்தை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதுதான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாங்க. என்னதான் அவர் வந்து கேள்வி கேட்டாலுமே கூட இதை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அவர் கேட்ட கேள்வி வந்து கரெக்டு தான், இருந்தாலும் எடுத்தோ கவுத்தோன்னு எதையுமே நம்ம வந்து பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயத்துல நாங்க கொஞ்சம் வந்து ஆலோசிக்கணும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணாதான் அவர் சொன்ன விஷயத்த பண்ண முடியும்னு கொஞ்சம் வந்து சாஃப்டா இதை பத்தி பேசிட்டு போயிருக்கலாம். ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஜனரஞ்சகமா வந்து பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாருன்னு ஒரு சில வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ வந்து வெளியிட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணனாலதான் இந்த ஒரு விஷயம் அப்படியே முழுக்க முழுக்க நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக வந்து போயிடுச்சுங்க. இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கிற மாதிரி அடுத்தடுத்து பாஜக நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல, இல்லைன்னா பாஜகவுக்கு ரொம்பவே பேக் ஃபயர் ஆயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.